இந்த நிகழ்வு வந்து ஒரு ஒரு கனவா நினைவா என்பது போல இருக்கு. அகத்திய பெருமான் வந்து எங்களது இல்லத்துக்கு வருகை தந்து வாழும் குரு சிவமகா வாலை சித்தர் பார்வதி அம்மை இங்கெல்லாம் இந்த இல்லத்துக்கு வருகை தந்து இங்கே வந்து ஒரு என்னுடைய மனைவியுடைய நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க, என்னுடைய நண்பர்களும் எல்லாருமே ஒரு குடும்பமாகவே நாங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் தங்கச்சி அப்படி தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நி- நிகழும்னு என்னை எதிர்பார்க்கலை. ஆனால் ஐயா வந்து நீங்கள் இல் சபை நடத்துன்னு சொன்னீங்க, மிகச்சிறப்பாக எல்லாருமே அதில் வந்து கலந்துருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக நான் பார்க்குறேன். அகத்திய பெருமானுடைய ஆசீர்வாதம் எங்கள் பகுதியில் உள்ள எல்லாருக்குமே பரிபூரணமாக அந்த புண்ணியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல இருந்து உணர்றேன் ஐயா. நீங்கள் எல்லாருடைய இல்லத்துக்குள்ளேயும் நீங்கள் வருகை தந்து எல்லாரும் சுபிட்சமாக உங்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி உங்களை பின்பற்றணும் அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி எங்களுடைய மக்கள் சார்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுடைய நாமத்தை ஒரு மூணு முறை சொல்கிறோம். எல்லாருமே சொல்லுங்கள். ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அவனே எந்நாட்டவர்க்கும் இறைவனாய் திகழும் தென்னாட்டில் அமர்ந்தவர்களுக்குள் இருந்து எழுகின்ற அகமகிழ்வே போற்றி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய தலங்களிலும் பூவுலகில் மாற்றுநிலை வேற்றுநிலை கொண்ட வடிவங்களை வணங்கி வந்த பொழுதும் அத்துணை ஆற்றலின் ஒட்டுமொத்த பூரண ஆதி புண்ணிய வடிவம் சிவமே என்று உரைத்து மகிழ்கின்ற தென்னாட்டில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான மாந்தர்களே, அகத்தியனின் ஆசி யாவருக்குள்ளும் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்கின்ற அற்புதமான நிலையை நாடி வருகின்றவர்கள், தேடி வருகின்றவர்கள், எங்கு இறை நிலை இருக்கின்றது, உயர் சந்நியாச நிலை எங்கு இருக்கின்றது, இறை தேடுதல் எங்கு இருக்கின்றது, உண்மையில் இறையை எங்கு தேடி அடையலாம் என்கின்ற தேடுதல் நிலையின் ஒரு வடிகால் தலமே அகத்தியன் அமர்ந்த சபை என்று உரைக்கின்றோம். யாம் அகத்தியனை உள்ளுக்குள் வணங்கி மகிழ்கின்ற பொழுது அகத்தியனாய் மகிழ வேண்டும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்னும் அத்தகைய நாமத்தின் இலக்கணம் என்ன? அகத்திற்குள் இருக்கும் வினை தீயை அகர்கின்ற அற்புதமான இயல்பு நிலையில் ஒரு வாழ்கின்ற மனிதன் மாறுகின்ற பொழுது அவன் அகத்தியனாக மாறுகின்றான் என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு அற்புதமான ஆற்றல் பெற்ற இல் சபை நாடி எமை எமை உள்வைத்து வணங்கி வருகின்ற இல் சபையை நாடி வந்து அமர்வதிலே அகத்தியன் அகமகிழ்வடைகின்றோம். ஒவ்வொரு இல் சபை சீடனது உறவாளர்கள், சந்ததியர்கள், நண்பர்கள் எல்லாம் அவன் நிலையை கண்டு அவனோடு இணைந்து அற்புதமாக வந்து அமர்ந்திருக்கும் நிலை ஒரு உயர் உன்னத நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு சீடனை ஒரு சீடனை வாழும் குரு என்னும் ஒரு சித்தனை ஏற்றுக்கொண்ட சீடனை ஏற்றுக்கொள்பவர்களுக்குள் சித்தனது ஆற்றல் நுழைகின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாய் இவன் உரைத்தான். அவரவர்கள் சந்ததியர்கள், அவரவர்கள் சந்ததிகளுடைய வாரிசுகள், அவரவர்கள் தொடர்பாளர்கள் யாவருக்கும் நிச்சயமாய் ஆற்றல் பகிர்ந்தளிக்கப்படுகின்றது சூட்சமமாக என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற சபை இது. ஆற்றலை உள்வைத்திருக்கும் சபை இது. ஆற்றல் என்றால் என்ன? பிரபஞ்சத்திடம் இருந்து கிரகிக்கின்ற அத்துணை அத்துணை நிலைகளுக்குள், அத்துணை கணங்களுக்குள் இருந்தும் வரும் ஆற்றலை தான் ஆற்றுகின்ற தவநிலையின் மூலமாக பெருக்கெடுத்து இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற அற்புத நிலை பெற்றவனே ஆற்றல் என்ற அத்தகைய வார்த்தையின் இலக்கணம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் ஒருவன் அமர்ந்து இப்பூவுலகை சுற்றி வருகின்றான். அமர்ந்த தலங்களிலெல்லாம் அகத்தியத்தை யாம் அமர வைத்து சென்றிருக்கின்றோம். ஆனால் அங்கு அகத்தியத்தை உணர்ந்தவர்கள் இல்லை. அகத்தியம் மட்டும்தான் இருக்கின்றது. அகத்தியத்தை உள்ளூர உணர்ந்து அகத்தியனாக மாறியிருப்பவன் அருகாமையில் அகத்தியன் அமர்வதில் மகிழ்வடைகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையையே யாவரும் அடைய வேண்டும். சிவநிலையை யாரும் அடைய வேண்டும். சிவநிலை அடைய வேண்டும் என்றால் என்ன? இறந்தவுடன் சொர்க்கத்திற்கு செல்வதா சிவநிலை? அல்ல. வாழ்கின்ற காலத்தில் தான் வயது குறைந்த அற்புதமான இளவயது காலத்தில் நல் தன்னுடைய சரீரம், தன்னுடைய தன்னுடைய உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய இரத்தமானது சூடேறி கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய சூழல்தனில் தன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற அத்துணை நிலைகளுக்குள் இருந்தும் பஞ்ச இந்திரியங்களையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து எவன் ஒருவன் வலம் வருகின்றானோ அவனே சிவமாக நடமிடுகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை. தன்னுடைய அலுவல்கள், தன்னுடைய பணிகள், தன்னுடைய வாரிசுகள், பேரன் பேத்திகள் எல்லாம் கண்டுவிட்ட பிறகு தாம் ஆன்மீகத்தில் நுழைகின்றோம், ஞானத்தை பரப்புகின்றோம் எனில் ஒரு நிலையையும் செய்ய இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் நடமாட முடியாத காலங்களில் எங்கு சென்று ஞானத்தை பரப்புவது, எவருக்கு உரைப்பது?
தன்னுடைய சரீரம் துவண்டு விட்ட பிறகு மற்றைய சரீரத்தில் சிவம் இருக்கின்றார் என்று உம்முடைய உரை எப்படி நீர் உரையாட முடியும்? ஆகவே அகத்தியன் உரைக்கின்றோம், வாழும் காலங்களில் எத்தகைய இடர் இன்னல்கள் ஏற்படுகின்ற நிலைகள் எல்லாம் தீதும் நன்றும் பிறதரவாராய் என்கின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தைக்குள் உள் சென்று நன்மையும் தீமையும் எம்மால் தான் ஏற்படுகின்றது, தான் செய்த புண்ணியங்கள் நன்மையாக, தான் ஆற்றிய பாவங்கள் தீமையாக வருகின்றது என்று உரைத்து தனக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து எவன் ஒருவன் வலம் வருகின்றானோ அவனே உண்மையான ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் உணர்ந்த ஞானத்தை மற்றவனுக்கு கற்றுக் கொடுப்பதே உயர் ஆன்மீக சேவை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவரை ஒருவன் பண்படுத்துகின்ற நிலை இருக்கின்றது, தன்னை சார்ந்தவனை நல்நிலை நோக்கி செல் என்று அவனை பண்படுத்துகின்ற நிலை இருக்கின்றதே. ஒரு வார்த்தை அவனுக்குள் உரைத்து விட்டால் அது எப்போதாவது அவனுக்குள் உரைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று, நான்கு, ஐந்து வருடங்கள், பத்து ஆண்டுகள் கழித்து அவனுக்குள் நீர் கூறிய வார்த்தை உரைக்குமெனில் நீர் இறை சேவை புரிந்ததன் புண்ணியத்தை பெற்றுவிட்டாய் என்று உரைக்கின்றோம். யாம் அவ்வாறு இறை சேவையை தான் அறிந்த ஆன்மீக ஞானத்தை வாழும் குருவிடமிருந்து தான் பெற்ற ஆற்றலை யாவரும் பெற வேண்டும் என்று அற்புதமான தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆன்மீக இறையாளர்கள் நல் ஆலயங்கள் நோக்கி தன்னுடைய இல்லமதிலே காலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றி தவமிருந்து ஞான நிலை நோக்கி ஆலயம் நோக்கி செல்கின்ற ஒவ்வொருவரும் அகத்தியின் உரையாடலை கேட்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்சபையில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வினை வந்து காண வேண்டும். உண்மையான ஞானம் எதுவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அதீத நல் நம்பிக்கை, நல்ல ஆர்வ நிலையோடு இச்சற்சங்க நிகழ்வை ஏற்படுத்திய திருமுருகப் பெருமான் நாமம் கொண்ட சீடனை வாழ்த்துகின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை அனைவரும் வாழ்த்த வேண்டும். கிளை சபைகள் தோறும் அற்புதமாக ஆசான்களாய் அமர்ந்திருந்து தன்னோடு சேர்ந்தவர்களை ஒன்றாக அரவணைத்து சபை நோக்கி அழைத்து வருகின்ற நிலை இருக்கின்றது. அது அர்ப்பணிப்பு, உண்மையான சரணாகதி நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவனுக்கு சபை ஏதாவது தருகின்றதா? மாதா மாதம் சன்மானம் கொடுக்கின்றதா? சித்தனிடமிருந்து எதையாவது பெறுகின்றானா? இதனால் பலன் என்ன? அவன் பிறந்த பிறப்புக்குரிய அற்புதமான பிறப்பறுக்கும் பேரினை பெறுகின்ற நிலையே அற்புதமான பலன் என்று உரைக்கின்றோம். யாம் பிறப்பறுக்கும் நிலை என்று உரைக்கின்றார்களே, அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபையில் சீடர்களாக சீடர்களாக உண்மையில் உண்மை ஞானத்தை உணர்ந்து அற்புதமாக வாழும் குருவின் இருக அத்தகைய திருவடிகளை பற்றியவனை நிச்சயமாக பிறக்க வைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் பிறவா நிலை கொடுத்து விட்டால் அவன் இறைவனுடைய திருவடியில் அமர்ந்து கொண்டு சித்தனாக சூட்சமமாக பணிபுரிவான். இதுபோன்று இயல்பாக பணிபுரிய எமக்கு சீடர்கள் தேவையல்லவா? நிச்சயமாக ஞான நிலையோடு பிறக்க வைப்போம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிறக்கின்ற பொழுதே திருஞான சம்பந்தன் போல அமிர்த ஞான பால் குடித்த அற்புதமான ஞானவானாக பிறக்க வைப்போம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஞான பிறப்பினுடைய பிம்ப வடிவங்களே, ஜென்ம தொடர்பாளர்களே எம் முன்னால் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு உண்மையான ஞான சபையிலிருந்து வந்த வாழும் குருவினுடைய அதீத ஆசி மொழிகளை உண்மையில் இறை அமர்ந்து உரையாடுகின்ற அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் எல்லாம் ஒவ்வொருவர் ஆசியாக கணங்கள் உள்வந்து கூறுகின்ற ஆசி மொழிகளை கேட்டு அமர வேண்டுமெனில் நிச்சயமாக அகத்தியனின் ஜென்ம தொடர்பாளர்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் சலனங்கள் சஞ்சலங்கள் நிச்சயமாக இருக்கும். தனக்குள் சந்தேக நிலை இருக்கும். எங்கிருந்து வருகின்றது ஆற்றல், எப்படி உரையாடுகின்றார்கள்? ஒரு காகிதம் அல்ல, ஒரு துணுக்கு அல்ல. சித்தனும் அவன் அவன்பால் உள்ளிருந்து எழுகின்றது, இவனுக்கும் அவன்பால் எழுந்து கொண்டிருக்கின்றது. எங்கிருந்து வருகின்றது? அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல் உள்ளிருக்கும் சிவம் உள்ளிருந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஆதி கைலாய சிவ சூட்சம நூல். இந்நூலினை இந்நூலினை உணர்ந்தால், இந்நூலை சித்தனை உணர்ந்தால் யாவருக்குள்ளும் நூல் பகிரப்படும் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் பிரபஞ்ச மகா சபை சீடனுக்குள் நூல் பகிரப்பட்டு விட்டது. ஆதி கைலாய சிவசபையிலிருந்து வேல் பகிர்வு நாள் என்று கந்த சஷ்டி சூரசம்கார நாள் இருக்கின்றது. திருச்செந்தூர் மாநகரிலே அற்புதமாக அமர்ந்து சூரனை வதம் செய்கின்ற சம்ஹார நாள் இருக்கின்றதே. அதற்கு முதல் நாள் நடுநிசியில் வேல் பிரபஞ்சம் முழுவதும் பகிரப்படுகின்ற அற்புதமான அரும் விழா நடைபெறுகின்ற சபையம் சபை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக பிரபஞ்சத்தில் இருக்கும் இருபத்தி ஏழாயிரம் கோடி திருமுருகப் பெருமானுடைய அத்தகைய தலங்களுக்கு, திருமுருகப் பெருமானுடைய லோகங்களுக்கு வேல் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து சிவமகா வாலை சித்தன் கரத்திலிருந்து திருமுருகப் பெருமான் பெறுகின்றார் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் அனைவரது இல்லங்களிலும் இருக்கின்றது. வேல் பகிர்வு விழாவென்று இயல்பு நிலையில் வழங்கப்பட்ட வேல் அவரவர்கள் சீடர்களின் இல்லங்களில் இருக்கின்றது. அவ்வேல்தான் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பகிரப்பட்ட வேல் ஒவ்வொருவன் சரீரத்திற்குள்ளும் இருக்கின்றது. அவனுக்குள் அசுரகுணம் எழுகின்றது. எழுகின்ற பொழுது உள்ளிருந்து எட்டி பார்க்கின்றதே ஒரு புண்ணியம், இது இச்செயல் ஆற்றக்கூடாது, தவறு என்று உள்ளிருந்து உரையாடுகின்றதே, அதுவே சூரசம்ஹார வேல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வேல் பகிரப்படுகின்ற சபை அற்புதமான பிரபஞ்ச மகாசபை. அவ்வாறு ஒவ்வொருவருக்குள் இருக்கும் இருக்கக்கூடிய அசுர குணங்களை வேறிருக்கின்ற ஆற்றலை பெரும் நிலை வாழும் குருவினுடைய உபதேச நிலைகளின் மூலமாக பெறுகின்றான் ஒருவன் நற்சீடன் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயம் அகத்தியன் கூறுகின்றோம், பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து செல்கின்ற ஒரு சீடனது பாதத்தில் படுகின்ற அத்தகைய மண்ணினை எடுத்து நெற்றியில் ஒற்றுகின்ற காலம் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் கண்டுகொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்சம் முழுவதும் இத்தகைய உரையாடல்களை உண்மை உரையாடுகின்றார்கள். மாற்று நிலை கொண்ட வடிவத்தை வணங்குகின்ற மாந்தர்கள் கூட அவரவர்களின் நண்பர்களாக இருப்பார்களே, அவர்கள் அங்கிருந்து உரையாடுகின்றார்கள். சாதனத்தின் மூலமாக அழைத்து உண்மையில் உண்மை ஞானத்தை ஒரு வண்ணம் பூசாத ஒரு சாயம் பூசாத அற்புதமான அறிவார்ந்த வாழும் கலைதனை கற்றுக் கொடுக்கின்ற உண்மையான ஞான சபை இதுவே, ஞான உரை இதுவே என்று உரைக்கின்றார்கள் ஒவ்வொருவனும். அகத்தியன் மகிழ்வடைகின்றோம். ஏனெனில் கலியுகத்தில் கண்டுகொண்டிருப்பீர்கள் காவி நிற உடை உடுத்தி ஆங்காங்கு நடைபெறுகின்ற மாயஜால நிலைகள் யுக கலியுகத்திற்குள் சென்று உழன்று கொண்டு அவரவர்கள் ஆற்றுகின்ற நிலை இருக்கின்றது. தன்னுடைய பிழைப்பிற்காக தன் பொருளீட்டலுக்காக இத்தகைய ஆன்மீகத்தை அடகு வைக்கின்ற அடையாளங்களாக தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரபஞ்ச மகாசபை பொறுத்தவரை உண்மையான ஞான அடையாளம் என்ற காவி நிறத்தினை தாங்கி நிற்கின்ற சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி நிறத்திற்கென்று ஒரு மகத்துவம் உள்ளது, அற்புதமான நிலை உள்ளது. அக்காவி நிறம் என்பது என்ன என்கின்ற அற்புதமான உரைகளையும் அகத்தியன் உரையாடி இருக்கின்றோம் சிவசூட்சம நூலிலிருந்து. ஒவ்வொரு காவி நிற உடையில் இருக்கும் நூல் இழைகளில் எல்லாம் சித்தர்கள் வலம் வருகின்றார்கள். உடுத்துகின்ற நிலை இருக்கின்றதே, அது பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கும் கலியுக மானிடர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டினை காண்பிப்பதற்காகவே காவி நிற உடையை அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம் சிவசபைக்கு. முதன் முதலாக சபை நாடி வருகின்ற ஒரு சீடனுக்கு வழங்குவது பச்சை நிறம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். மெல்ல மெல்ல அவன் அந்நிலையிலிருந்து ஆற்றல் பெற்று சிவநிலையை உணர்கின்ற பொழுது காவி நிற உடை உடுத்துகின்ற அத்தகைய சயன காலத்தில் அவனுக்குள் உணர்த்தப்படும், இவனால் உணர்த்தப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு அற்புதமான நிலை பெற்ற ஆற்றல் பெற்ற சபை. சந்நியாசம் என்பது சபையினுடைய குறிக்கோளே அல்ல, நோக்கமே அல்ல. குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோடு பேரன் பேத்திகளோடு எம் சபையில் வந்து அழகு பெற அகத்தியனுடைய ஜீவ சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற உரையாடலை கேட்க வேண்டும் என்றே அகத்தியன் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒரு ஆணோ பெண்ணோ சந்நியாசம் வேண்டும் என்று சபை நாடி வந்தால் அனுமதி இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் இல்லறத்தினை நல்லறமாக தேர்ந்தெடுத்து நடத்துகின்ற ஒருவனே அவன் துறவரத்திற்கு தகுதியாகின்றான். துறவரம் என்பது என்ன? கானகம் நோக்கி செல்வது அல்ல, இல்லத்தை விட்டு செல்வது அல்ல, மனைவி மக்கள் பேர குழந்தைகளை விட்டு சென்று காவிர உடைவுடுத்தி கானகத்தில் அமர்வது அல்ல. கலியுகத்தில் ஒன்றாக உழன்று கொண்டு தன்னை சூழ்ச்சி வஞ்சகம் போட்டி பொறாமை என்று இகழ்ச்சி பேச்சுக்கள் பேசுகின்ற அத்துணை மானிடர்களோடு வலம் வந்து கொண்டு அற்புதமாக இறையை ஒரு கரத்தில் கலியுகத்தை ஒரு கரத்தில் இகலோக வாழ்வினை பிடித்து கொண்டு நடமிடுகின்றானே, வாழ்ந்து வருகின்றானே, அவன்தான் உண்மையான துறவி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அனைவரோடும் உழன்று கொண்டு வாழ்ந்து கொண்டு தாய் தந்தையர் மனைவி மக்கள் பேர குழந்தைகளோடு சக நண்பர்கள் உறவாளர்களோடு இருந்து கொண்டு இல்லாமல் சூட்சமத்தில் வாழ்ந்து வருகின்ற ஒருவனே உண்மையான துறவரம் மேற்கொண்டவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் சபை அறிவுறுத்துகின்றது. சந்தோஷமாக ஆனந்தமாக வாழுங்கள், பாவ சாப நிலைகளுக்கு விமோசனம் பெற்று வாழுங்கள், கர்ம வினைகளை வேறறுத்து வாருங்கள். வாழ்ந்து கொண்டு மற்றவர்கள் கர்ம வினைகளை வேறறுக்கின்ற அற்புதமான பணிகளில் ஈடுபடுங்கள். அவ்வாறு வினைகளை வேறறுக்கின்ற பணிகளில் ஈடுபடுகின்ற பொழுது உங்களுக்குள் ஒரு இரையாற்றல் இருக்க வேண்டும். இல்லையெனில் வினைகளால் நீங்கள் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்ற காரணத்திற்காகவே தவம் ஆற்றுங்கள், தியானம் செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே சபை நாடி வந்தமர்ந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அவரவர்கள் இல்லங்களில் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில் அகத்தீசாய நமக என்ற நாமத்தினை உரைத்து தியானத்தில் அமர்கின்ற பொழுது அற்புதமான ஆற்றலினை பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மையான ஆகம நிலை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய மூச்சு காற்றினை மேலிழுத்து உள்ளிழுத்து பிராணாயாமம் போன்ற அற்புதமான வாசிக்கலைய அனைத்தும் தேவையில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அமர்ந்த மாத்திரத்தில் தன்னை தான் மறக்கின்ற அற்புதமான ஆற்றல்தனை பரிசாக வழங்குகின்றது எம் சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
மனமது செம்மை நிலை படுகின்ற பொழுது எத்தகைய மந்திரங்களும் தேவையில்லை. நீர் மனிதனாக உண்மையான மனிதனாக வாழ்ந்து வருகின்ற பொழுது உமக்குள் சிவம் குடியிருக்கின்றது. சிவமாக வலம் வருவாய். உம்மை காண்பவர்கள் சிவமாக காண்பார்கள். உம்மை காண்பவர்கள் உம்மை போல் மாற வேண்டும் என்று நினைத்து உம்மை சுற்றி வலம் வருவார்கள் என்ற அகத்தியன் யாம் வாழ்த்து தெரிவித்து அற்புதமான இல்சபை சற்சங்க விழாவினை ஏற்பாடுகள் கொண்டு அனுமதி பெற்று அவனோடு இணைந்தவர்களையும் இறை உரையாடல்களை ஆசி நிலைகளை கேட்க வைத்த அற்புதமான சீடனே, கிளைச்சபை ஆசானாய் உமக்கு உமது சீடர்கள் எம்முடைய சீடர்கள் பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவான சிவமகா வாழைச்சித்தனுடைய சீடர்கள் யாவரையும் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. என்ன கேள்விகள் யார்கிட்ட இல்லையா? ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள், உயர் வினாக்கள் யாருனாலும் கேட்கலாம். நீ கேட்க போறியா? கேளு. கேட்க போறீங்களா? ஆ, அந்த அம்மா கேட்கட்டும் பாருங்க.